இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பச்சை பயிர் கடைய போகிறேன். பச்சை பயிர் க வறுத்து ஊற வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வறுவல். வாங்க எப்படி கடையலான்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம் வாங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, பத்தானா லாஸ்ட்டில் பார்த்து போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். வாங்க உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சிடலாம் கொஞ்சம் நேரம். பச்சை பயிர் வந்துருச்சு, கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கடைஞ்சாச்சு, தாளித்து கொட்டிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், பூண்டு பூண்டு தட்டி வச்சு போடுறேன் கொஞ்சம், பெருங்காயம் கால் ஸ்பூன். ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. டுடே லஞ்ச் ஒயிட் ரைஸ், பச்சை பயிர் கடையல், உருளைக்கிழங்கு வறுவல், ஆனியன், குக்கும்பர், தயிர். சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம்.